Thirukkural அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு தெரிந்து வினையாடல். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். வாரி பெருகி வளம்படும் துற்றவை ஆராய்வான் செய்க வினை செய்க வினை. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு. என் வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறாகும் மாந்தர் பலர் மாந்தர் பலர். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். அறிந்தாற்றி செய்ப்பார் கல்லால் வினைதான் சிறந்தானென்றேவர் பாரன்றே. செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடெய்த உணர்ந்து செயல் உணர்ந்து செயல். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல். வினை கூர்மை நாடிய பின்றை அவனை அதற்குரிய நாக செயல் ஆக செயல். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும். வினை கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு. நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாதுலகே கோடாதுலகே. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும்.
குறளும் பொருளும். குறள் ஐநூற்றி பதினொன்று. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். நன்மை எது தீமை எது என ஆராய்ந்து அறிந்த நற்செயலில் மட்டுமே நாட்டம் கொண்டவர்கள் எப்பணியினை ஆற்றிடவும் தகுதி பெற்றவராவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி பனிரெண்டு. வாரி பெருக்கி வளம்படு தொற்றவை ஆராய்வான் செய்க வினை. வருமானம் வரக்கூடிய வழிகளை விரிவாக்கி வளங்களையும் பெருக்கி இடையூறுகளையும் ஆராய்ந்து நீக்கிட வல்லவனே செயலாற்றும் திறனுடையவனாவான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி பதிமூன்று. அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு. அன்பு, அறிவு, செயலாற்றும் திறமை, பேராசைப்படாத குணம் ஆகிய நான்கு பண்புகளையும் நிலையாக பெற்றிருப்பவரை தேர்வு செய்வதே நலம். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி பதினான்கு. எனை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறாகும் மாந்தர் பலர். எவ்வளவுதான் வழிமுறைகளை ஆராய்ந்து தெளிந்து தேர்ந்தெடுத்தாலும் செயல்படும் பொழுது வேறுபடுகிறவர்கள் பலர் இருப்பர். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி பதினைந்து. அறிந்தாற்றி செய்யிற்பார் கல்லால் வினைதான் சிறந்தானென்றேவர் பாரன்றே. ஆய்ந்தறிந்து செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்களை அல்லாமல் வேறொருவரை சிறந்தவர் என கருதி ஒரு செயலில் ஈடுபடுத்தக்கூடாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி பதினாறு. செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடெய்த உணர்ந்து செயல். செயலாற்ற வல்லவனை தேர்ந்து செய்யப்பட வேண்டிய செயலையும் ஆராய்ந்த காலமுணர்ந்து அதனை செயல்படுத்த வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி பதினேழு. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்கு பிறகு அந்த காரியத்தை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி பதினெட்டு. வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரிய நாக செயல்.
ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு ஏற்றவனா என்பதை ஆராய்ந்து அறிந்த பிறகே அவனை அந்த செயலில் ஈடுபடுத்த வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி பத்தொன்பது. வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு. எடுத்த காரியத்தை முடிப்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பவரின் உறவை தவறாக எண்ணுபவரை விட்டு பெருமை அகன்றுவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி இருபது. நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாதுலகு. உழைப்போர் உள்ளம் வாடாமல் இருக்கும் வரையில் உலகின் செழிப்பும் வாடாமல் இருக்கும். எனவே உழைப்போர் நிலையை ஒவ்வொரு நாளும் அரசினர் ஆய்ந்தறிந்து ஆவன செய்ய வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பொருளறிந்து பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.